அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 17/10/2025 விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 31ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 10:30 முதல் 12 மணி வரை, குளிகை 7:30 முதல் 9 மணி வரை, யமகண்டம் 3லிருந்து 4:30 மணி வரை. இன்று உத்திராடம் மற்றும் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:02 கன்னியா லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய கஷ்டம் இருக்குது, அதை தீர்க்கிறதுக்கான வழி தெரியல அப்படின்னு பயப்படுறீங்களா? அதே போல் கடன் பிரச்சனை நிறைய இருக்குது, அது மட்டும் இல்லாமல் புதிதாக தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஆனால் அதை செய்ய முடியல அப்படின்னு வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டியது நல்லது. சில விஷயங்களில் இன்று விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு மன உளைச்சலை பெற்றுத்தரலாம். பணியை பொறுத்தவரை பணிகள் கடினமாக காணப்படலாம். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. தவறுகள் நேராமல் இருப்பதற்கு சிறிது கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சில ஈகோ பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். உறவில் இன்று நல்லிணக்கத்தை பராமரிக்க இத்தகைய உணர்வுகளை தவிர்க்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வீட்டை பராமரிக்கும் அளவிற்கு அல்லது புதுப்பிக்கக்கூடிய வகையில் செலவினங்கள் ஏற்படலாம். தேவையற்ற செலவுகளும் ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நலத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம். எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வளர்ச்சிக்கு உகந்த நாள். இன்று மகிழ்ச்சியான புது அனுபவங்கள் உங்களுக்கு காத்திருக்கிறது. பணியை பொறுத்தவரை பணியில் காணப்படக்கூடிய வளர்ச்சி உங்களை மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் வைத்திருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இனிமையான வார்த்தைகளை பேசுவதற்கான நேரம். இதனால் நல்ல புரிந்துணர்வை பராமரிக்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நீங்கள் விரும்பக்கூடிய வகையில் பணம் செலவு செய்யும் அளவில் சுதந்திரம் காணப்படும். நீங்கள் பயனுள்ள வகையில் பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அமைதியான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டியது நல்லது. இதனால் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பயணங்களுக்கு இன்றைய நாள் சிறந்தது. உங்களுடைய வளர்ச்சி குறித்து கவலைப்படுவீர்கள். பொறுமையாக இருப்பதன் மூலமாக நீங்கள் நினைத்தது நடக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சில மன உளைச்சல் காணப்படலாம். பணியில் இன்று கூடுதல் சுமைகள் இருக்க நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உங்களது உணர்வுகளை கவனமாக பகிர்ந்து கொள்ளுங்கள். அமைதியாகவும் பொறுமையாகவும் இருப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சிக்கு உகந்த நாள் அல்ல. நீங்கள் பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தந்தையின் உடல் நலம் குறித்த செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். பாதுகாப்பற்ற உணர்வு காணப்படலாம். இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. வளர்ச்சி உங்களுக்கு மிக வளர்ச்சி பற்றி அதிகமாக கவலைப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணிகளை கையாளும் போது பொறுமையை இழந்து காணப்படலாம். இதனால் தவறுகள் ஏற்படலாம். எனவே கவனமாக பணியாற்ற வேண்டியது சிறப்பு. குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் குழப்பமான உணர்வுகள் காணப்படலாம். இதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். நீங்கள் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணத்திற்கான சிக்கல்கள் ஏற்படும் வாய்ப்புள்ளது. கடன் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உள்ளது. அது கடன் அதிகமாக ஏற்படலாம். எனவே கவனமாக இருங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொண்டை எரிச்சல் மற்றும் தலைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. குளிர்ந்த நீர் பருகுவதை தவிர்க்க வேண்டியது நல்லது. உடற்பயிற்சி மேற்கொள்வது நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கடினமாக உழைத்து பலனை எதிர்பார்க்க வேண்டும். இன்று பாடல்கள் கேட்பது, திரைப்படம் பார்ப்பது போன்றவற்றின் மூலமாக அமைதி அடையலாம். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சிறப்பானதாக இருக்காது. பணி சுமை அதிகமாக காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான தகவல் பரிமாற்றத்தில் தடை ஏற்படலாம். நீங்கள் இதனை கவனமாக கையாள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. இதனை கண்காணிக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சுமாரான ஆரோக்கியமாக இருக்கலாம். கால்வலி மற்றும் தோல் எரிச்சல் போன்ற பாதிப்புகளால் அவதிப்பட நேரிடலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் புதியதொரு வளர்ச்சியை நோக்கி முன்னேறுவீர்கள். சிறப்பாக திட்டமிடுதல் மற்றும் தொழில் சார்ந்த அணுகுமுறை மூலமாக வெற்றி காணலாம். பணியை பொறுத்தவரை பணியில் பெயரையும் புகழையும் சம்பாதிப்பீர்கள். பணியிட சூழல் சிறப்பானதாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இன்று அன்பை வெளிப்படுத்தி மகிழ சாத்தியம் காணப்படுகிறது. இதனால் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு அதிகமாக காணப்படுகிறது. சேமிப்பு உயரும் நாளாக அமைகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய சிறந்த ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பயணங்கள் காணப்படும் நாளாக அமைகிறது. யதார்த்தமான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. இசை விழாக்களில் பங்கு கொள்வது ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும்.
பணியை பொறுத்தவரை முறையான திட்டமிட்டு நேரத்தோடு செயல்பட்டால் எளிதாக பணியாற்றலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் கோபதாபங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. துணையிடத்தில் கவனமாக பழகுவது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக காணப்படாது. இன்று இழப்புகள் ஏற்படலாம். இன்று உங்களுக்கு இழப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் பெரிதாக இருக்காது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் கண்காணிக்க வேண்டும். நேர்மறையான அணுகுமுறை வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணி சுமை அதிகமாக காணப்படலாம். பணியின் போது சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க வேண்டும். மேலதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் கவனமாக வெளிப்படுத்துங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைந்து காணப்படலாம். தேவையற்ற செலவுகள் உங்களை வருத்தி கொள்ள நேரிடலாம். எனவே இன்று தேவையற்ற செலவுகளை குறைக்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக ஆரோக்கிய பாதிப்பு ஏற்படலாம். தூக்கமின்மை காணப்படலாம். தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில சவால்களை சந்திக்க நேரிடலாம். என்றாலும் அதுவும் உங்களுக்கு நல்லது. பணியை பொறுத்தவரை பணிகளை கையாளும் போது இன்று பணி சுமை காணப்படலாம். நீங்கள் அதனை சாமர்த்தியமாக கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது உறவில் பாதுகாப்பற்ற உணர்வு காணப்படலாம். இதனை சரி செய்தால் உங்களது துணையுடன் நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று ஏற்றத்தாழ்வு காணப்படலாம். பணத்தை கையாளும் போது அதிக கவனம் வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குளிர்ந்த உணவுகளை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு முயற்சியும் தன்னம்பிக்கையும் வெற்றியையும் மகிழ்ச்சியையும் பெற்றுக் கொடுக்கும். இன்று பணியை பொறுத்தவரை அதிர்ஷ்டம் உங்களை பார்த்து புன்னகை பூக்கக்கூடிய வகையில் இருக்கும். முயற்சிகள் மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை அன்பு மிகுந்து காணப்படும். துணையுடன் ஒற்றுமையாக எதையும் பகிர்ந்து மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை சுதந்திரமானதாக காணப்படுகிறது. சேமிக்கக்கூடிய ஆற்றல் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளை உங்களுடைய சுய வளர்ச்சிக்கு பயன்படுத்தலாம். நேர்மறையான முயற்சிகளால் விரும்பக்கூடிய பலன்களை அடையலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் நல்ல வளர்ச்சி காணப்படும். முயற்சியின் மூலமாக நல்ல பெயரையும் புகழையும் பெற்று மகிழ்வீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சுமூகமான உறவை பராமரிப்பீர்கள். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவீனங்களுக்கான பணம் உங்களுக்கு கிடைக்கும். மங்களகரமான நிகழ்ச்சிக்கு பணம் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் அதிக கவனம் வேண்டும். தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கியமான முடிவுகளை எடுப்பதை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. இன்று அமைதியுடனும் தன்னம்பிக்கையுடனும் இருப்பது சிறப்பு. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வளர்ச்சி குறைந்து காணப்படலாம். பணிகளை கையாளும் போது அதிக கவனம் வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று சிறிது குழம்பி காணப்படுவீர்கள். இதனை உங்கள் துணை இடத்தில் காண்பீர்கள். இதனால் உறவில் சில அசௌகரியங்கள் ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவிற்கு சாதகமான நாள் அல்ல. இன்று பணம் குறைந்த அளவில் காணப்படும் நாளாக அமைகிறது.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஜீரணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.